நடிகை சுஜாதாவோட மர்ம வரலாறு, நிறைய பேருக்கு தெரியாத உண்மை தகவல்கள். தமிழ் திரையுலகத்துல தனக்கு அப்படின்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய நடிகை சுஜாதா தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சு அசத்துனவங்க. கேரளாவை பூர்வீகமா கொண்ட இவங்க படிச்சு வளர்ந்தது எல்லாமே நம்ம அண்டை நாடான இலங்கையில தான். இவங்க அப்பா இலங்கையில இருந்த ராயல் கல்லூரியில பேராசிரியரா பணிபுரிஞ்சதுக்கு அப்புறமா தன்னோட பள்ளி பருவம் முழுக்க இலங்கையிலேயே கழிச்சாங்க. நடிகை சுஜாதாவோட அப்பா ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா கேரளாவுக்கு திரும்பி வந்த இவங்க எர்ணாகுளத்துல குடியேறினாங்க. இவங்களோட அம்மா விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக மலையாள சினிமா உலகத்துல நடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில மலையாளத்துல அம்மு, காட்டுப்பூக்கள் மாதிரியான படங்கள்ல நடிச்சு ரசிகர்களோட மத்தியில ஃபேமஸ் ஆனாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் சுழி அப்படிங்கிற படத்துல நடிகை சாவித்திரிக்கு பொண்ணா நடிச்ச சுஜாதா மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு பிஸியா நடிச்சிருப்பாங்க அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம பல படங்கள்ல ரெண்டாம் கட்ட கதாநாயகியா நடிச்ச இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் கே பாலச்சந்தர் இயக்கத்துல வெளிவந்த அவள் ஒரு தொடர்கதை படத்துல தமிழ்ல கதாநாயகியா அறிமுகமாகி ரசிகர்கள் வட்டாரத்தையும் அதிகரிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு மேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷம் ஜெய்கர் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்களுக்கு ஒரு மகன் அப்புறம் மகள் இருக்காங்க. இவங்களோட பொண்ணு இதய நோய் சிறப்பு மருத்துவரா பணி செஞ்சுட்டு வராங்க. நடிகை சுஜாதா மரணத்தை தழுவுற வரைக்கும் எந்த ஒரு படத்துலயும் ஆபாசமா நடிக்காதவங்க. அது மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, கன்னடம் மாதிரியான மொழிகள்ல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு நடிச்ச நடிகையா விளங்குறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சுஜாதாவை சுத்தி ஒரு வேலி உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு யார் காரணம், என்ன காரணம் அப்படிங்கறத அவங்களோட மரணம் வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த வேலியை தாண்டி எதனால சுஜாதாவால வெளியே வர முடியல அப்படிங்கிற உண்மையும் புரியல. அந்த வகையில கணவர் ஜெய்கர் சுஜாதாவை இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படிங்கறது மாதிரி பல கட்டுப்பாடுகளை விதிச்சு அவங்கள கஷ்டப்படுத்தி இருக்காரு. அதுக்கப்புறமா சினிமாவில புக் பண்ண கதை சொல்றதுக்கு ஷூட்டிங்கான டேட் வாங்குறது ஒரு மிகப்பெரிய சிரமமான வேலையா தான் இருந்திருக்கு. யாரும் ஈஸியா சுஜாதாவை சந்திக்கவும் முடியல, பேசவும் முடியல. சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கே அது ரொம்ப கடினமா இருந்துச்சு அப்படின்னா பாத்துக்கோங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி எந்த ஒரு பொது நிகழ்ச்சிகள்லயும் அதிக அளவு கலந்துக்காம இருந்த இவங்க சிவாஜியோட இறப்புக்கு அப்புறமா இவங்க கிட்ட பேட்டி எடுக்க நிருபர்கள் முயற்சி செஞ்சப்ப கூட அதுக்கு தோல்விதான் வந்துச்சு. இவங்க சாகர வரைக்குமே அவங்க மனசுல எந்த பாரத்தை சுமந்துகிட்டு இருந்தாங்க அப்படிங்கறது தெரியாமலே போயிடுச்சு. இப்போ இந்த விஷயத்த அறிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் எல்லாருமே சுஜாதாவோட வாழ்க்கையை பத்தி வைரலா பேசிட்டு வராங்க. நடிப்போட ராணி அப்படின்னு செல்லமா அழைக்கப்படக்கூடிய நடிகை தேவிகா கடைசி வரைக்கும் கதாநாயகியாவே வாழ்ந்து ரசிகர்களோட மனசை கவர்ந்த இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாவது வருஷம் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்தூர்ல பிறந்தவங்க.
தன்னோட வசீகரமான நடிப்பாலையும் சிரிப்பாலையும் ரசிகர்கள் நிறைய பேரை தம் பக்கம் ஈர்த்துக்கிட்டதோட தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் அப்படின்னு பல மொழி படங்கள்ல நடிச்சு அசத்துனவங்க. இவங்க திரைப்படங்கள்ல அற்புதமான முறையில நடிச்சு முன்னணி நடிகையா வலம் வந்த இவங்க வாழ்க்கைய சரியா தேர்வு செய்யாததுனால திரையுலகத்துல வெற்றி பெற்ற இவங்க மன வாழ்க்கையில வெற்றி பெற முடியல அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் கூட சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகைகளை விட ரொம்பவே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய தேவிகா படப்பிடிப்பு தளத்துக்கு குறித்த நேரத்துல வர்றதோட தயாரிப்பாளர்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை உணர்ந்துகிட்டு அதுக்கேற்ப நடந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாம பணம் கொடுத்தாதான் நடிப்பேன் அப்படிங்கிற பிடிவாதம் இவங்க கிட்ட கிடையாது. சில சமயங்கள்ல படப்பிடிப்பு நடக்கும்போது இயக்குனர் ஏதாவது இவங்களை குறை சொல்லிட்டாலோ திட்டிட்டாலோ அந்த இடத்துலயே அழுதுடுவாங்களே ஒழிய முறைச்சுக்கிட்டு சண்டையெல்லாம் போட்டு பேச மாட்டாங்க. ஆந்திராவை பூர்வீகமா கொண்ட இவங்க தெலுங்கு பேசுறதை விட தமிழ் பேசுறதை தான் ரொம்பவும் அழகா பேசி உச்சரிக்கக்கூடிய தன்மை கொண்ட நடிகையா இருந்திருக்காங்க. ரொம்பவுமே அற்புதமான நடிகையா தேவிகா தன்னோட நடிப்புல கண்கள் மூலம் எக்ஸ்பிரஷனை வெளியிடுறதுல கை தேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட இயற்கை பெயர் பிரவீனா. அதுக்கப்புறமா திரையுலகுக்காக தன்னோட பேரை தேவிகா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. இவங்க நடிச்ச தெலுங்குல வெளிவந்த நாட்டியதாரா அப்படிங்கிற படமானது தமிழும் தமிழ்ல இவங்களோட உண்மையான பேர்ல வெளிவந்துச்சு. திரையுலகத்துல பத்மினி அப்புறம் நடிகர் திலகம் இருந்த காலத்துல அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே அடுத்த நிலையில தேவிகா இருந்ததோட மட்டும் இல்லாம நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தன்னோட நடிப்பை பட்ட தீட்டணும் அப்படிங்கிறதுக்காக நடிகர் சகஸ்கரநாமம் நாடக குழுவுல தன்னை இணைச்சுக்கிட்டாங்க. இவங்கள சேவா ஸ்டேஜ் நாடக குழுவுல முத்துராமனும் நடிச்சிட்டு வந்தாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நாடக குழுவுல சேர்ந்ததன் மூலமா தன்னோட பேரை மாத்திக்கிட்ட இவங்க தன்னோட நடிப்பையும் வளர்த்துக்கிட்டாங்க, தமிழ் பேசவும் கத்துக்கிட்டாங்க. முத்தா சீனிவாசனால குறைஞ்ச செலவுல தயாரிக்கப்பட்ட படத்துல எஸ் எஸ் ஆர் கூட இணைஞ்சு நடிச்ச தேவிகா தீபாவளிக்கு வெளிவந்த இந்த படம் பெரிய நட்சத்திரங்கள் நடிச்ச படங்களையும் பெரிய பேனர் படங்களையும் தோற்கடிச்சு ரொம்ப பெரிய வெற்றி பெற்றது. இதுல ஏரிக்கரை மேலே போறவளே பெண்மயிலே அப்படிங்கிற பாட்டு மூலமா ரசிகர்கள் மத்தியில தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாவ மன்னிப்பு, பாச வசந்தம், அன்னை இல்லம், ஆண்டவன் கட்டளை, கர்ணன், முரடன் முத்து, சாந்தி, நீலவானம், பழனி, பலே பாண்டியா மாதிரியான குறிப்பிடும்படியான நிறைய படங்கள்ல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட அவங்களுக்கு ஜோடியா தேவிகா நடிச்சிருக்காங்க. நீலவானத்துல தேவிகா நடிப்பு ரொம்பவுமே அற்புதம் அப்படின்னு எல்லாராலையுமே பாராட்டப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஆண்டவன் கட்டளை அப்படிங்கிற படத்துல வரக்கூடிய அழகேவா அப்படிங்கிற இந்த பாட்டை கதையோட ஓட்டத்துக்கும் அந்த கதாபாத்திரத்துக்கும் கட்டாயமான தேவைதான் அப்படிங்கிறத அளவோட கொடுத்திருப்பாங்க. தேவிகா அவங்க பெருசா கவர்ச்சி எதுவுமே காட்டாம தன்னோட கண்கள்லயே உணர்ச்சிகளை காட்டி நம்மையும் சுண்டி இழுக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாங்க. இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்துல தேவிகா நடிச்ச நெஞ்சில் ஓர் ஆலயம் படம், நெஞ்சம் மறப்பதில்லை மாதிரியான படங்கள் பெரிய வெற்றி படங்களா அமைஞ்சது. வெகுளி பெண் அப்படிங்கிற படத்தை தயாரிச்ச தேவிகாவுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டதுனால அடுத்து மனமுடைஞ்சு போன இவங்க கடன்ல சிக்கி தவிச்சாங்க. மகள் கனகாவோட திரைப்பட வாழ்க்கையில தலையிட்டதுக்கு அப்புறமா அவங்களோட மார்க்கெட்டும் காலியாக மனமுடைஞ்சு போன தேவிகா அறுபது வயசு முடியறதுக்கு முன்னாடியே உடல்நிலையில ஏற்பட்ட கோளாறு காரணமா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க.